இந்த தகவல் பொதுமக்கள் பயமுறுத்துவதற்காக அல்ல, மழையின் பாதிப்புகள் ஏற்படாதவாறு தங்களை தற்காத்துக் கொள்ள விழிப்புணர்வுக்காகவே. ஆம், கேரளம் தாங்கிய மழை வெள்ளத்தை காட்டிலும் அதிக அளவு மழை, கிட்டத்தட்ட இரு மடங்கு மழை தமிழகத்தில் பெய்ய உள்ளதாக வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சென்ற முறை சென்னையில் ஏற்பட்ட வெள்ளத்தை விட இரு மடங்கு அதிக வெள்ளம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லையாம். சுற்றுலா பயணிகளின் எச்சரிக்கைக்காக தமிழகத்தில் கீழ்கண்ட இடங்களுக்கு சுற்றுலா செல்பவர்கள் சற்று முன்னெச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடைமழை, பேய்மழை, பிரளயம் என்று எந்த வார்த்தைகளையும் சொன்னாலும் இந்த மாதம் பெய்ய உள்ள மழை தமிழகத்துக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கின்றது. எந்தெந்த இடங்களிலெல்லாம் அதிக மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாகப்பட்டினம். இதில் அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அதிக அளவு மழை பெய்யும் என்று கூறப்படுகின்றது. கணிப்பின்படி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மில்லி லிட்டருக்கு மேல் நிச்சயம் மழை பெய்யும் என்று கூறப்படுகிறது. நாகப்பட்டினம் நகரம் சென்னையில் இருந்து இருநூத்தி எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் தஞ்சாவூருக்கு வெகு அருகில் அமைந்துள்ளது. நாகப்பட்டினத்தில் பெய்யும் மழையால் சுற்றுலா செல்லும் மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட வாய்ப்பிருக்கின்றது. அதிகம் பாதிக்கப்படும் சுற்றுலா தலங்கள் வேதாரண்யம், நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில், ஆறுமுகசாமி கோவில், காயாரோகணேஸ்வரர் கோவில், கோடிக்கரை சௌந்தரராஜ பெருமாள் கோவில், டச்சுக்கோட்டை. மேலும் இதன் அருகாமையில் இருக்கும் இடங்களுக்கு இந்த மாதத்தில் சுற்றுலா செல்ல திட்டமிட்டிருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சென்னை இரு வருடங்களுக்கு முன்பு நிகழ்ந்த சென்னை வெள்ளத்திலிருந்தே இப்போதுதான் மீண்டு வந்திருக்கிறோம். அதிக அளவு பாதிப்பை கொண்ட சென்னையும் கடலூரும் மீண்டும் பாதிப்புக்குள்ளாக வாய்ப்பிருப்பதாக கோவை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கு. சென்னை மாநகரின் முன்னூற்றி ஆறு இடங்கள் அதிக அளவில் பாதிப்புக்குள்ளாகும் இடங்கள் பேரிடர் மேலாண்மை வாரியம் அறிவித்துள்ளது. முக்கியமாக வேளச்சேரி, அடையாறு, சோழிங்கநல்லூர், மடிப்பாக்கம், பெருங்களத்தூர், பள்ளிக்கரணை ஆகிய இடங்கள் பாதிப்புக்குள்ளாகுமாம். கிண்டி, தேனாம்பேட்டை, நுங்கம்பாக்கம், ஆழ்வார்பேட்டை, சேப்பாக்கம் மற்றும் ராயப்பேட்டை ஆகிய இடங்களும் மிக அதிகமாக பாதிக்கப்படும் என்று தெரிய வந்துள்ளது. மழையிலிருந்து நம்மை நாம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வு மக்களிடம் அதற்கான நடவடிக்கைகளை இப்போதே துரிதப்படுத்த அரசும் முன்வர வேண்டும். சென்னைக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் மிகுந்த பாதிப்பு உள்ளாகும் இடம் கடலூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் பெரும்பான்மையான இடங்கள் அதிக அளவில் பாதிக்கப்படும். இங்கு நிறைய கிராமங்கள் பள்ளத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இருக்கும் வாய்க்கால்கள், நீர்ச்சாலைகளை தூர்வாராமல் விட்டதன் பலனை தமிழகம் மொத்தமும் அனுபவிக்கும். அதிலும் குறிப்பாக இந்த மாவட்டம் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகுமாம். கடலூர் மாவட்டத்தில் சுற்று வட்டாரத்தின் சுற்றுலா செல்ல ஏதுவான இடங்கள் பிச்சாவரம் மாங்குரோவ் காடுகள், பூவராக சுவாமிகள் கோவில், கடல் துறைமுகம், புனித டேவிட் கோட்டை, சில்வர் பீச், பாடலீஸ்வரர் கோவில், பிச்சாவரம் ஏரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா செல்பவர்கள் மற்றும் திட்டமிட்டிருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்லுங்கள். சென்னைக்கு ஏற்பட்டுள்ள வெள்ளம் போல சற்றும் குறையாமல் நீலகிரிக்கு அதன் சுற்றுவட்டார கிராம பகுதிகளுக்கும் மழை அடித்து துவைத்து காய போட போகிறது. இதனால் அதிக அளவில் வெள்ளம் ஏற்படாவிட்டாலும் அங்கே நிலச்சரிவு, வரலாறு காணாத மழை, காற்று என்று பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். நிச்சயமாக சுற்றுலா பயணிகள் நிலச்சரிவு போன்றவற்றில் மிக அதிக கவனம் கொள்ள வேண்டும். நீலகிரி மாவட்டத்தின் குன்னூர், ஊட்டி, கோத்தகிரி மற்றும் அதன் அருகாமை பகுதிகள். நீலகிரியில் ஏற்படும் வெள்ளம் கரை புரண்டோடி கோவை மாவட்டத்தின் கரைகளில் கொட்டும். இதுவே மழை வெள்ளத்துக்கு ஒரு காரணமாக அமையும். அதே நேரத்தில் கோவை பகுதிகளிலும் கனமழை கொட்டும். இதனால் வரலாறு காணாத அளவில் இந்த பகுதிகள் மழை வெள்ளத்தில் சூழ வாய்ப்பு இருக்கிறது என்று குறிப்பிடத்தக்கது. ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தின் பகுதிகளும் இந்த மழையால் பெருமளவு பாதிக்கப்படுகிறது. பெங்களூர் தமிழகத்தில் இல்லை என்றாலும் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் இதுவும் ஒன்று. முன்னதாக வெளியான சில தகவல்களில் பெங்களூரு வெள்ளத்தில் மூழ்கப் போவதாக கூறப்பட்டது. ஆனால் இந்த மாதம் ஓரளவுக்கு கனமழை பெய்தாலுமே வெள்ள பாதிப்பு அவ்வளவாக இல்லை. ஆனால் தொடர்ந்து மழை ஆரம்பிக்கவிருக்கிறது. இனி பெங்களூருவில் இரவு நேரங்களில் அதிக அளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இங்கே குறிப்பிட்டுள்ள இடங்கள் மட்டுமில்லை, நீங்கள் தென்னிந்தியாவின் எந்த பகுதிக்கு செல்ல விரும்பினாலும் அங்குள்ள வானிலை பொறுத்து எச்சரிக்கையுடன் செல்லுங்கள். பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.